திருச்சிற்றம்பலம். அரநம பார்வதி பதையே, அரகர மகாதேவா. Shiva Mayam சேனலில் இன்று பெரிய புராணத்தின் சிறப்புகள் பற்றி பார்ப்போம். மனித பண்பை வளப்படுத்தும் நோக்கில் எழுந்ததே பெரிய புராணம். 63 நாயன்மார்களின் வாழ்வியல் நெறியை வரன்முறையாக அமைத்து திருத்தொண்டின் வழியாக திருவருள் பெறுவதற்கு நமக்கு வழிகாட்டியவர் சேக்கிழார் பெருமான். 63 நாயன்மார்களும் குருலிங்க சங்கம வழிபாட்டில் வீடு பெற்றவர்கள். குரு வழிபாட்டால் 11 பேரும், லிங்க வழிபாட்டால் 31 பேரும், சங்கம வழிபாட்டால் 21 பேர் முக்தி பெற்றுள்ளனர். சேக்கிழார் நாயன்மார்களின் பெருமையை பூதம் ஐந்தும் நிலையிற் கலங்கினும் மாதோர் பாகர் மலர்த்தாள் மறப்பிலார், ஓது காதல் உரைப்பின் நெறி நின்றார் கோதிலாத குணப்பெருங்குன்றனார் என போற்றுவார். எனவே படிக்கும் தோறும் மனித மனத்தை உயர்த்தி உய்விப்பது, பிறவி பெருங்கடலை கடப்பதற்கு தோணியாவது, மனத்தளர்ச்சியை நீக்கும் அருமருந்து, சிவகதியை பெற ஏணியாக அமைவது, இப்படி அளவற்ற சிறப்புகளை பெற்றது 12ஆம் திருமுறையாகிய திருத்தொண்டர் புராணம் என்னும் பெரிய புராணம். இது ஒரு பெருங்காப்பியம். இஃது அக்காலகட்ட வாழ்வியல் முறையையும் வாழ்வாங்கு வாழ்வது எங்ஙனம் என்பது குறித்தும் விளக்கும். மேலும் அவரவர் தத்தம் கடமையை ஆற்றிக்கொண்டே கடவுளிடம் அன்பு செலுத்த முடியும், இயல்பான இல்லற வாழ்க்கை வாழ்ந்தும் அதன் வழி இறைவனை அடைய முடியும் என்பனவற்றை எடுத்து விளக்குவதே இந்நூல். குழந்தை பருவத்திலேயே இறையருளால் அவனை பாடும் வல்லமை பெற்று பல திருத்தலங்கள் சென்று இறைவன் புகழ் பாடிய திருஞான சம்பந்தர், இளமையில் சைவ நெறியை மறந்து புறநெறிக்கு சென்று பின்னர் தமது தமக்கையின் முயற்சியால் மீண்டும் சைவ நெறிக்கு வந்து பல்லாண்டு காலம் பல தலங்களுக்கும் சென்று பரமன் புகழ் பாடிய திருநாவுக்கரசர், இருமுறை திருமணம் செய்து சிவபெருமானை தனது தோழனாக எண்ணி பாடி நல்லறம் நடத்தி முக்தியடைந்த சுந்தரர், தனது குழந்தையையே அறுத்து கறியாக சமைத்த சிறுத்தொண்டர், தன் கண்ணை கடவுளுக்கு அளித்த கண்ணப்பர், மனைவி சூளுரைத்ததாலே எந்த பெண்ணையும் தொடாது வாழ்ந்த திருநீலகண்டர். இப்படிப்பட்ட செயற்கரிய செயல்களை செய்த பெரியவர்களின் வாழ்க்கை வரலாறே நம்மளுடைய பெரிய புராணம் ஆகும். திருச்சிற்றம்பலம்.